என் தங்கமே, உன்னுடைய உயிரான ஒரு உறவு, நீயும் உயிராக நினைக்கின்ற உறவு, அவர்களும் உன்னை உயிராக நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறவு இந்த கருப்பன் என் முன்னால் நின்று என்ன ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? இவர்கள் என் முன்னால் நின்று செய்த ஒரு காரியத்தை நான் உன்னிடத்தில் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீ சிரிப்பாய். ஏனென்றால் உன் கருப்பன் எனக்கும் அது சிரிப்பைத்தான் கொடுத்தது. அப்படி நீ உயிராக நினைக்கின்ற இந்த உறவு யோசித்த விஷயம் என்ன, இந்த கருப்பனிடத்தில் கேட்ட விஷயம் என்னவென்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே மனக்கவலைகளை தூக்கி சுமக்கின்ற என் பிள்ளைக்கு மன ஆறுதலை கொடுக்கும் விதமாக உனக்கு பிடித்த ஒரு உறவினுடைய உண்மை முகத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைப்பது போலெல்லாம் அல்ல. அந்த உறவினுடைய மனநிலையே வேறு விதமாக இருக்கின்றது. நிச்சயமாக இன்று இந்த கருப்பன் என் மூலமாக இதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தை நீ விட்டு விடாதே. இவர்களினுடைய உண்மையான முகத்தை காண்பது என்னும் நீ ஒரு நாளும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஏனென்றால் நம்மோடு பழகுகின்றவர்கள் எப்படி நம்மிடத்தில் வேறு முகத்தை காட்ட முடியும்? நாம் எப்பொழுதும் இவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் எனும் பொழுது எப்படி நமக்கு வேறு விதமான முகங்களை இவர்கள் காண்பிக்க முடியும் என்று நீ யோசிக்கலாம். நமக்கு இவர்களை பற்றி தெரியாத ஒரு காரியமா கருப்பனுக்கு தெரிந்துவிடப் போகிறது என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக என்னவென்று கேட்டு முடிக்கும் நேரம் அப்பனின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். கருப்பன் என்ன உண்மைகளை தூக்கி சுமந்து வந்திருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடப்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு விதமான மனதளவில் குழப்பத்தையே உருவாக்கி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குழப்பத்திலிருந்து நீ வெளியே வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த குழப்பத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்றெல்லாம் எண்ணி கலங்கி விடாமல் எப்பொழுதும் போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு துணையாக இருக்கின்ற ஒரு உறவினுடைய அன்பினை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஆனால் சில சமயங்களில் சில சூழ்நிலைகள் அதையெல்லாம் மாற்றி விடுகின்றது. ஒவ்வொருவரினுடைய நிலைகளும் மாறும் பொழுது அவர்களினுடைய எண்ணங்களும் நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறிவிடுகின்றது.
நமக்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள், நமக்காக இவர்கள் எந்த விஷயத்தை விட்டு கொடுக்கிறார்கள், எந்த இடத்தில் நமக்காக நின்று இவர்கள் பேசுகிறார்கள் என்பது போன்ற உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் சரியாக கிடைத்து விடவில்லை. அன்பு என்பது என்னவென்று நாம் தேடி தெரிந்த காலமும் இருந்ததல்லவா? கருப்பன் சொல்வது உனக்கு என்னவென்று புரிகின்றதா? ஒரு காலகட்டத்தில் உண்மையான அன்பிற்கு நாம் ஏங்கி தவித்த பொழுது, பல போலியான முகங்களுக்கு நடுவே நாம் சிக்கி தவித்த பொழுது நமக்கு கிடைத்த ஒரு உண்மையான உறவு இது. இந்த உறவை நாம் நிச்சயமாக ஒருபோதும் விட்டுவிட முடியாதல்லவா? இந்த உறவை நாம் ஒருபோதும் விட்டு விலகிவிட முடியாதல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நீ உணராமல் தவிக்கின்ற நேரம் உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை கவனித்து உனக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் வந்ததற்கான காரணத்தை நீ என்னவென்று யோசித்தாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்கின்ற பல விஷயங்களின் மீது எப்பொழுதும் நமக்கு சந்தேகம் உண்டு. நாம் எவ்வளவுதான் நல்லபடியாக பேசினாலும், நாம் எவ்வளவுதான் நல்லபடியாக அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாலும், நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்களை அவர்களிடத்திலேயே நேரடியாக சென்று தீர்க்க முடியாது. நீ உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டிருக்கிறாயா என்று கேட்டால் அது அந்த உறவுக்குள் மிகப்பெரிய விரிசலை கொடுத்துவிடும். அந்த உறவுக்குள் இருக்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான அன்பை அது சிதைத்து விடக்கூடும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீ கேட்க முடியாமல் தவிக்கின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த கருப்பன் என்னவென்று உனக்கு கேட்டு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இப்பொழுது புரிகின்றதா கருப்பன் எதற்காக உன்னுடைய உயிரான உறவு என்ன செய்தது என்பதனை சொல்ல வந்திருக்கிறேன் என்று? நீ எதையுமே பெரிதாக எண்ணி கலங்கி விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென கிடைக்கின்ற ஒருவரின் அன்பினை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரமும் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனினுடைய எண்ணங்கள் திசை மாறி செல்லலாம். ஆனால் இவர்களை பார்க்கும் பொழுது உனக்குள் ஏற்பட்ட சந்தேகம், இவர்கள் பாதியிலேயே நம்மை விட்டுவிட்டு சென்று விடுவார்களோ என்பது போன்று உனக்குள் ஏற்பட்ட அந்த குழப்பம், இவை எல்லாவற்றிற்கும் இன்றே இந்த கருப்பன் நான் முற்றுப்புள்ளியை வைத்து விடுகின்றேன். ஏனென்றால் அவர்கள் என் முன்னால் சொன்ன விஷயமும் நீ யோசித்த விஷயத்திற்கும் எட்டா கனியாக இருந்தது. நீயோ பெரிய அளவில் யோசிக்கின்றாய், ஆனால் அவர்களோ அதை வேறு விதமாக கையாள நினைக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்களும் செயல்களும் நீ நினைத்தது போல அல்ல, அதுவெல்லாம் வேறு விதமான மாற்றங்களை கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என்னதான் அவர்கள் என்னிடத்தில் சொல்லியிருப்பார்கள்? இந்த கருப்பன் முன் நின்னால் நின்று உன் மனதிற்கு பிடித்தவர் எந்த விஷயத்தை என்னிடத்தில் சொல்லியிருப்பார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, எதுவாக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை இருக்கலாம். எப்பொழுதுமே நாம் விரும்புகின்ற ஒரு உறவின் மீது நாம் முழுமையான நம்பிக்கை வைப்பதை விட எப்பொழுதுமே முழுமையான எதிர்பார்ப்புகளை வைக்கக்கூடாது என்பதுதான் உண்மை. எங்கே எதிர்பார்ப்புகள் அதிகமாகிறதோ அந்த இடத்தில்தான் நமக்கு தோல்விகள் அதிகமாக கிடைக்கும். ஒரு சிறிய ஏமாற்றத்தை கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதுபோல எந்த ஒரு விஷயத்திலும் அவர்களை நம்மால் விட்டு கொடுத்து விடவும் முடியாது. எல்லாவற்றையும் பெரிதாக்கி எந்த ஒரு விஷயத்தையும் மிக பெரிய பிரச்சனையாக மாற்றி விடுவதே அந்த சூழ்நிலையினுடைய எண்ணமாக இருக்கும். அப்படியானால் என் பிள்ளையே, இதற்கு நீ என்ன முடிவு கட்ட வேண்டும் தெரியுமா? எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதும் அவர்களின் மீது நீ கொண்ட நம்பிக்கைக்கு எந்த துரோகத்தையும் நீ செய்யாமல் நீ உண்மையாக பழகும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்கி விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த கருப்பன் சொல் வார்த்தைகளை கேட்டு இவர்களின் மனதில் இருப்பதை நீ தெரிந்து கொள். இதன் பிறகாவது இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொண்டால் அது போதும். அப்படி என்ன எண்ணங்களை இவர்கள் கொண்டு என்னை தேடி வந்தார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீ உயிராக நினைக்கின்ற உறவு மிகவும் வெள்ளந்தியான ஒரு உறவு. அந்த உறவு வெகுளித்தனமாக இந்த கருப்பன் முன்னால் நின்று, கருப்பா, என்னுடைய உயிரான உறவுக்கு எப்பொழுதும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காதே, அவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நீ ஏதாவது கஷ்டத்தை கொடுக்க நினைத்தால் அதை எனக்கு கொடுத்து விடு என்று என்னிடத்தில் கேட்கின்றார்கள். இப்படியெல்லாம் கேட்பதற்கு இன்று யாருக்கு மனது வரும்? இப்படியெல்லாம் எந்த பிள்ளை இப்பொழுதெல்லாம் தன்னை தாண்டி தனக்கான உறவுக்கு நல்லதை செய்யுங்கள் என்று கேட்கின்றது? இதை கேட்கும் பொழுது எனக்கு வந்த சிரிப்பு அந்த வெகுளித்தனமான அந்த பேச்சுக்கான உண்மையான அன்பை கொண்ட சிரிப்பைத்தான் இந்த கருப்பன் வெளிப்படுத்தினேன். நான் ஒன்றும் அவர்களை கேலியோ கிண்டலோ செய்து சிரிக்கவில்லை. என்னுடைய சிரிப்புக்கான காரணம் அந்த பிள்ளை அதனுடைய குணத்தை கண்டு என்னுடைய மனதில் ஏற்பட்ட உண்மையான அன்பிற்கான சிரிப்பு தான் அது. இப்படியும் இந்த உலகத்தில் இந்த நேரத்தில் மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்களா? எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நீ கெடுதலை நினைத்தாலும் எனக்கு நல்லதை நினைத்துவிடு என்று சொல்லக்கூடிய நேரம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ கவனத்தில் வைத்துக்கொண்டு உன் மீது உண்மையான அன்பு கொண்ட இந்த உறவானது உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லதையே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றது. எந்த கஷ்டத்தையும் உனக்கு தெய்வம் கொடுக்கக்கூடாது என்று யோசிக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வருவதாக இருந்தாலும் அதை தனக்கே கொடுக்கும்படி அவர்கள் கேட்கின்றார்கள் அல்லவா? இதற்கு மேலும் வேறென்ன தேவைப்பட போகின்றது? இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் வேறென்ன விஷயத்தை நீ எதிர்பார்க்க போகின்றாய்? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் சொல்லி நீ ஒருபோதும் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து கலங்காதே. கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த விஷயத்தை பற்றிய கலக்கமும் இனி வேண்டாம். உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய அந்த உயிரான உறவு உன்னை விட்டு விலகாது. இதுவெல்லாம் அவர்களினுடைய எண்ணம். ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்பதனையும் நீ சொல்ல வேண்டும். இவர்களினுடைய இந்த உண்மையான அன்பிற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா என்று நீ சோதிக்க வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களை ஏமாற்றக்கூடாது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட வெள்ளந்தியான அன்பை காட்டுகின்ற ஒருவர் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடக்காது. இங்கு பல பிள்ளைகளும் இப்படித்தான் ஒரு உறவுக்குள் நுழைகிறார்கள். ஆனால் அவர்கள் நம்புகின்ற உறவுகள் இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது இவர்களும் அவர்களைப் போலவே துரோகத்தை செய்ய துணிந்து விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. எல்லோரும் நல்ல பிள்ளைகளாகத்தான் ஒரு வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கின்றார்கள். எதிரில் இருப்பவர்கள் காட்டுகின்ற குணம் அவர்களுக்கு துரோகத்தை இழைப்பதாக இருந்தால் தானும் மாறிவிடத்தான் செய்கிறார்கள் அல்லவா? அதனால் என் பிள்ளையை, இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவு உன் வாழ்க்கையின் மீது உன்னை விட அதிக அன்பு கொண்ட உறவு. அதனால் இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி விடவும், நீயும் அவர்களின் மீது உண்மையான அன்பு கொண்டு எப்பொழுதும் அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்காமலும் இருந்தாலே போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நடத்துவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் சொல்வது போல உனக்கான உண்மையான உறவுகளும் உன்னை சுற்றி இருப்பதை நீ இன்றாவது தெரிந்து கொண்டாயா? தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று சிந்திக்க தொடங்கு. இனி எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றி உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருந்து உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் எண்ணியபடி என் பிள்ளைகள் எல்லோரும் இந்த வாழ்க்கையில் உண்மையாகவும் மனநிறைவோடும் சந்தோஷமாக எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டால் அது போதும். அது ஒன்றே நான் அதிகமாக என் பிள்ளைகளிடம் இருந்து எதிர்பார்க்கின்றேன். இப்படிப்பட்ட சந்தோஷம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக நீ வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நல்லபடியாக இருந்து விட்டாலே அது போதும். இனி எல்லாமுமாக உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.